நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த வாகிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தன் இளம்பிறை போலும் எகிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபொற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் ஞானம் எனும் தலைப்பில் எட்டாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் ஞானத்தில் உள்ள நான்கு நிலைகளை பற்றி கூறுகிறார். இதோ அந்த பாடல். ஞானத்தின் ஞானாதி நான்கும் மாஞானிக்கு ஞானத்தின் ஞானமே நான் எனது எண்ணாமல் ஞானத்தின் யோகமே நாத அந்த நல்லொளி ஞானக்கிரியை நல்முத்தி நாடலே. ஞானத்தின் ஞானாதி நான்கும் மாஞானிக்கு, ஞானிகள் அடைகின்ற ஞானத்தில் ஞானம் முதலான நான்கு நிலைகள் உண்டு என்கிறார். அந்த நான்கு நிலைகள் என்பது ஞானத்தின் ஞானமே ஞான் என எண்ணாமல். இந்த ஞானத்தில் ஞானம் என்பது நான் எனது எண்ணும் அந்த பற்று. அந்த பற்றிலே இரண்டு உண்டு. முதல் இரண்டு அதுதான். ஒன்று அகப்பற்று, மற்றொன்று புறப்பற்று. அவை இல்லாதிருப்பது. இல்லாதிருப்பது என்று சொல்வதே அதை விட்டு ஒழிப்பது. முதல் நிலை அகப்பற்றை விடுவது, அடுத்த நிலை புறப்பற்றை விடுவது. ஞானத்தில் யோகமே நாத அந்த நல்லொளி. அந்த ஞானத்தில் யோகமாக இருப்பது நாதாந்த முடிவில் பரவொளியைக் கண்டு மகிழ்தல். மூன்றாவது நிலை யோக நிலையை கொண்டு நல்லொளியை கண்டு மகிழ்தல். அப்பொழுது நான்காவது நிலை ஞானக்கிரியையே நன்முத்தி நாடலே. ஞானத்தில் கிரியை என்பது நல்ல வீட்டின்ப பேறு விழைதலாம், வீடுலக பேரை அடைய முயற்சிப்பது, அதுவே நான்காவது நிலை. ஞானத்தின் நான்கு நிலைகள்: ஒன்று அகப்பற்றை விடுவது, மற்றொன்று புறப்பற்றை விடுவது, மூன்றாவது யோகத்தை நாடி ஒளியை பெறுவது, நான்காவது கிரியை செய்வதற்கு விழுவது, அதாவது வீட்டுலக பேரை பெற முயற்சிப்பது. இதைத்தான் அவர் ஞானத்தின் ஞானாதி நான்கும் மாஞானிக்கு ஞானத்தின் ஞானமே நான் எனது எண்ணாமல் ஞானத்தின் யோகமே நாத அந்த நல்லொளி ஞானக்கிரியையே நல்முத்தி நாடலே. முத்தி என்றால் வீட்டுலக பேரு.
ஞானிகள் அடைகின்ற ஞானத்தில் ஞானம் முதலான நான்கு நிலைகள். இந்த ஞானத்தில் ஞானம் என்பது நான், எனது என்று எண்ணுகின்ற அகப்பற்று புறப்பற்று இல்லாதிருப்பது, விட்டொழித்து நிற்பது. ஞானத்தின் யோகமாவது நாதாந்த முடிவில் பர ஒளியைக் கண்டு மகிழ்தல். ஞானத்தில் கிரியை என்பது நல்ல வீடின்ப பேறு விழைதல். இவையே ஞானத்தில் இருக்கின்ற நான்கு நிலைகள். ஓம் நமச்சிவாய.